உன் மனக்கவலைகள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதில் கவனம் எடுத்துக்கொண்ட நான் இப்பொழுது உனது கணவனின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என கூறியதை கேட்டு பயந்து விடாதே. சமீப காலமாக அவனது உடல் நலத்திலும் மனநலத்திலும் மாறுபாடு ஏற்பட்டு உள்ளதை கவனித்திருக்கிறாயா இல்லையா? நடவடிக்கைகளும் மாறுதல் தோன்றியிருப்பதை கவனித்தாயா? வயதாக வயதாகத்தான் கவலைகள் நம்மை நெருங்க ஆரம்பிக்கும். அதுவும் ஆண்கள் விஷயத்தில் அவர்கள் மனதை கவலைகள் தொடத் தொடங்கும் காலம் இதுவாகும். பல பெண்கள் எனக்கும் தான் கவலைகள் இருக்கிறது, நான் என்ன அவரை போலவா நடந்து கொள்கிறேன் என்று கூறுவார்கள். தாங்க முடியாத சுமையை சுமக்கும் போது தலை ஆடுவதில்லையா? அப்படித்தான் இளம் வயதில் அவனது உடலில் சுரந்த ஹார்மோன்கள் அவனை துடிப்போடும் எதிர்த்து போராடி ஜெயிக்கின்ற மனதோடும் வைத்திருந்தது. உன் மீது அன்பும் பாசமும் கொள்ள காரணமாக இருந்தது. இப்போது அது குறைய ஆரம்பித்திருப்பதால் எதிலும் பிடிப்பு இல்லாமல் தடுமாற வேண்டியிருக்கிறது. எனவே இதுவரை உனது ஆதரவினாலும் அன்பினாலும் தனக்கிருந்த துடிப்பினாலும் ஜெயித்து அனைத்தையும் சமாளித்து வந்தவன் இப்போது தடுமாற ஆரம்பித்திருக்கிறான் என்றால் முதலில் அவனது உடல் நலனை கவனி.